எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இந்த நாடகத்தில் நாம் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. பாருங்களேன், நம்ம இந்த நேரத்தில் கலியுகத்தோட கடைசியில் பல விஷயத்துக்கு நம்ம கவலைப்படுறோம். scientists கவலைப்படுறாங்க, politicians கவலைப்படுறாங்க, மக்கள் கவலைப்படுறாங்க. அந்த ஒரு ஒரு டாப்பிக்காக நம்ம எடுப்போம். இதை பற்றி பரமாத்மா ராஜயோகத்தில் எங்கேயா டிஸ்கஸ் பண்ணியிருக்காரா, வருத்தப்படுறாரா, அதை பற்றி ஏதாவது சொல்கிறாரா அப்படின்னு பார்த்துட்டு ரியலாக வருத்தப்படுறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு சிந்திக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த ஓசோன் லேயரில் ஓட்டை விழுந்துச்சு, அதில் சூரியன்லேருந்து இந்த யூவி ரேஸ்லாம் வந்து மனிதர்களை பாதிக்கும் இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இது சயின்டிஃபிக்கி கரெக்டு, அது டவுட்டே கிடையாது. ஆனால் இதை பற்றி எங்கேயாவது ராஜயோகத்தில் பரமாத்மா மென்ஷன் பண்ணி இது துக்ககரமான சம்பவம், ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி சம்பவம், இதை பற்றி நம்ம ஃபீல் பண்ண வேண்டியிருக்குன்னு எங்கேயாவது பேசியிருக்காரானா கிடையாது, கிடையவே கிடையாது. அவருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் இது வந்து சொர்க்கமாக இருக்கும், ஓகேவா? அங்கே வந்து கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்கும், வசந்த காலமாக இருக்கும் அப்படின்றார். அப்படின்னா என்ன? அங்கே ஓசோன் லேயர்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும்னு அர்த்தம். எப்படி வரும்? ட்ராமா படி நடக்கும், அவ்வளோதான். அது எப்படி வரும்ன்றதெல்லாம் அவர் எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு வானியில் 15 வருஷமாக படிக்கிறேன், எங்கேயுமே அவர் சொன்னதில்லை, ஓகேவா? ஸோ ஓசோன் லேயர்ன்றது பிரச்சனைன்னு நீங்களும் நானும் தான் பேசின்னு இருக்கோம். scientists தான் பேசுகிறாங்க, politicians தான் பேசுகிறாங்க. பரமாத்மா நான் 15 வருஷமாக வாணி படிக்கிறேன், இதுல எங்கேயுமே சொன்னதும் கிடையாது. அப்படின்னா என்ன? இதுக்கு ஒரு சொல்யூஷன் அவருக்கு தெரியும், அவர் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார், சரி பண்ணி விட்டுருவார். சரியா? அடுத்தது இந்த பிளாஸ்டிக். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா பிளாஸ்டிக் கவரில் தரக்கூடாது, பிளாஸ்டிக் வந்து நான் டீக்ரேடபிள், அது பூமியில் வச்சா அது வந்து இதாகிடாது, அது வந்து அழியணும்னா இத்தனை ஆயிரம் வருஷம் ஆகணும் அப்படிலாம் புதுசு புதுசாக சொல்கிறாங்க. அதுக்கு கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வராங்க. அப்படின்னா என்ன, கடையில் வந்து நீங்கள் பேப்பர் தான் கொடுக்கணும், இந்த பிளாஸ்டிக்கை விற்கக்கூடாது, பிளாஸ்டிக் விற்றா அவங்களுக்கு ஃபைன் போடுறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் கவர்மெண்ட் சைடில் பண்ணுறாங்க. எதுக்கு? பிளாஸ்டிக்கை டைரெக்டாக யூஸ் பண்ணுறதை குறைக்கிறதுக்காக. அது ஆக்சுவலாக அந்த பிளாஸ்டிக்கில் நீங்கள் ஏதாவது வெளியே தூக்கி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெரியாதனமாக அந்த பசு மாடுகள்லாம் சாப்பிட்டுச்சுன்னா அது உயிரே போயிடும். அப்போ அப்படி அந்த ஜீவராசிக்கே கஷ்டம் இருக்குது. இதை பற்றி வானிலை எங்கேயாவது பரமாத்மா வந்து பிளாஸ்டிக் அதிகமானதுனால மனித வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, அதனால் நீங்கள் பிளாஸ்டிக் எல்லாம் குறைச்சிக்கங்க அப்படின்னு பரமாத்மா எங்கேயா வானிலை சொல்கிறாரா? கிடையாது. அப்படின்னா என்ன? இதுக்கும் சத்தியுகத்தில் ஏதாவது ஒரு பிளான் வச்சிருப்பார் அவர். அங்கே வந்து சத்தியுகத்தில் வந்து பிளாஸ்டிக்கில் சேரு பெஞ்சு இது மாதிரி எதுவுமே இருக்காதா இருக்கும். ஃபுல்லாக அங்கே கோல்டை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கார் பரமாத்மா. அப்போ நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் எல்லாம் வந்து அவர் ஒரு பெரிய இஷ்யூவாக அங்கே பேசுறது கிடையாது. அடுத்தது நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற வேர்டு வந்து GlobalWarming, GlobalWarming, பூமியே சூடாயிட்டு இருக்கு, அதாவது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி டெம்பரேச்சர் வந்து இப்படி இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து டெம்பரேச்சர் வந்து 1 டிகிரி 2 டிகிரி கூடி போயிடுச்சு அப்படிலாம் சொல்கிறோம். இதை நம்ம கண்கூட பார்க்கவும் செய்கிறோம். அதாவது சில வருடங்களுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி மே மாதத்தில் வந்து இந்த கத்திரி வெயில்னுவாங்க, அந்த ஒரு 21 நாள் வச்சு செய்யும், இந்த சூடு தாங்கவே முடியாது. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னா, கத்திரி வெயில் வந்து கத்திரி ஆரம்பிக்கணும்னு அவசியம் இல்லை, அதுக்கு முன்னாடியே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே தான் அந்த வெப்பம் நமக்கு தெரியுது. கத்திரி முடிஞ்சாலும் அடுத்த ஒரு மாதத்துக்கும் அந்த கத்திரி வெயிலோட இம்பேக்ட் நமக்கு தெரியுது. அதே மாதிரி இப்போ சென்னை மாதிரி இடத்துலலாம் மழைன்னு வந்து ஒரு மழைக்காலம் அப்படின்ற ஒரு இதெல்லாம் கிடையாது. பெஞ்சம் புயல் தான். அந்த புயலில் வந்து விநாசம் பண்ணி நாசம் பண்ணி அதெல்லாம் பண்ணி தான் மழையே வருது. அப்படின்னு என்ன பஞ்ச தத்துவங்களும் வச்சு செய்யுது. பரமாத்மா இதை பற்றி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரா அப்படின்னா, பரமாத்மா வானிலை சொல்கிறாரு, இப்போ வந்து பஞ்ச தத்துவம் உக்ரமாக இருக்குது, இந்த விநாசம் ஆகணும் இல்லையா? விநாசம் ஆகிறதுக்கு எப்படி ஆகும்? உலகப்போர் 3 நடக்கும். அமெரிக்கா ரஷ்யா அடிச்சுப்பாங்க, கூட ஒரு 10 பேர் சேர்ந்துப்பாங்க. இது மட்டுமே உலகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அழிச்சிருமானா கிடையாது. இந்த பஞ்ச தத்துவங்களும் அது உக்ர கோரம் எடுத்து புயலாக வரும், பூகங்கள் ஏற்படும், எரிமலை வெடிக்கும், சுனாமி வரும், இப்படி இயற்கை சீற்றங்களால் நிறைய நடக்கும். அதனால பஞ்சப்பட்டினியும் வரும். அதாவது மழை காலத்தில் மழை ஒழுங்காக பெய்யாதனால, விவசாயம் பண்ண முடியாதனால, அரிசி விளையாதனால, இப்படி பசி பட்டினினால மக்கள் இறக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் நடக்கும். ஆனால் திரும்ப என்ன ஆகிடும்? சத்தியுகத்தில் சரியாயிடும். ஏன்னா அது வசந்த காலமாக இருக்கும். அது எப்போ மழை பெய்யணுமோ அப்போ மழை பெய்யும். மழை பெய்யும் போது ஜென்டலாக தான் பெய்யும், வெயில் கூட இதமாக தான் இருக்கும். அப்படி 2500 வருஷம் சுகமாக தான் இருக்கும். நம்மக்கிட்ட என்ன சொல்கிறாரு? நீங்கள் வந்து இந்த பஞ்ச தத்துவங்களுக்கு சக்தி வாங்கி கொடுங்க இந்த நேரத்துக்கு, ஏன்னா அது உக்கிரமாக இருக்குது. அது எதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும்னா, நம்ம கடைசி விநாச காலகட்டத்தில் நம்ம வந்து இந்த பஞ்ச தத்துவங்களுடைய இம்பேக்ட்லாம் சரி விட வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம நினைச்சோம், யோகா பண்ணோம், கிளம்பணும், அப்படி பண்ணுறதுக்கான வாய்ப்பு நமக்கு பரமாத்மா தராரு. சரியா? அப்போ பஞ்ச தத்துவங்களுடைய குளோபல் வார்மிங்ன்ற பேர்ல நம்ம வந்து பயங்கரமாக பயப்படுறோம்ல, இதை பற்றி பரமாத்மா ஏதாவது வானிலை பயப்படுறாரான்னா கிடையாது, குளோபல் வார்மிங்கை பற்றி. அடுத்தது ஏர் பொல்யூஷன். இந்தியா சிட்டிலேயே ரொம்ப மோசமாக ஏர் பொல்யூஷன் அதிகமாக எங்கே இருக்குன்னா டெல்லியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. மனிதன் எவ்வளோ சுவாசிக்கலாம், அதாவது ஆக்சிஜன் இல்லை, கார்பன் டை ஆக்சைடு உள்ளுக்குள்ளே போகுது இல்லையா, அதெல்லாம் வந்து எவ்வளோ மைக்ரானில் தான் இருக்கணும், அது அதிகமாக போகுது. அது வந்து உடல் இதுக்கு நல்லது கிடையாது. மயக்கம் வரலாம், தலைவலி வரலாம், வயிற்று வேதனை வரலாம், இந்த மாதிரி ஏதாவது வரலாம். அங்கே டெல்லியில் இருக்கிற இந்த ஏர் கன்சியூம் பண்ணுறோம் இல்லையா, அதில் இருக்க பொல்யூஷன் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். ஒரு பியூட்டி என்னென்ன, சத்தியுகத்தில் தலைநகரமாக இருக்க போது டெல்லி தான். ஆனால் அதுக்கு டெல்லின்னு பேர் இருக்காது, ஃபரிஸ்தான்ற பேரில் இருக்கும். ஓகேவா? இனி ஒரு நம்ம 2025 இருக்கும் அந்த வீடியோ போடும்போது 2036 விநாசம் எதிர்பார்க்குறோம். அதுலேருந்து ஒரு 25-30 வருஷத்தில் சத்தியுகம் ஸ்தாபனம் ஆகிடும். எது? இதே டெல்லியில தான். அப்போது டக்குன்னு ஏர் பொல்யூஷன் எப்படி சரியாயிடும்?
புரியுதுங்களா? பஞ்ச தத்துவங்கள் அடங்கிடும். எப்போ போர் முடிஞ்ச உடனே சாந்தமாயிடும். அதுக்கப்புறம் இந்த உலகமே வந்து சுத்தமாயிடும். அப்புறம் சத்தியுகத்துலேருந்து வசந்த காலம் வந்துடும். ஸோ அதனால் அவர் பரமாத்மா எந்த வானிலையும் வந்து ஏர் பொல்யூஷன் அதிகமாக இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்காங்க, அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு கிளாஸ் எடுத்ததே கிடையாது. அவர் கிளாஸ் எடுக்கிறதெல்லாம் நீங்கள் ஆத்மாபிமானியாக இருங்க, ஆத்மாவின் தந்தையை அன்பா நினைவு செய்யுங்க, இதை மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கார். அடுத்தது நம்ம கார்லாம் ஓட்டுறோம் இல்லையா, அதில் வந்து CarbonEmission ஜாஸ்தி ஆகுது, இதுதான் நம்மளோட GlobalWarming காரணமாக இருக்குது, இந்த மாதிரி அது மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு காரணமாக இருக்குது, இப்படிலாம் சொல்கிறாங்க. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் இப்போ பெட்ரோல் வச்சு டீசல் வச்சு வண்டி ஓட்டுறதை வந்து மாற்றி இப்போ ஹைட்ரஜனில் வச்சு ஓட்டலாமா, சோலாரில் ஓட்டலாமா, இந்த மாதிரி புதுசு புதுசாக யோசிக்கிறாங்க, ஏதாவது CarbonEmission கம்மி பண்ணுறதுக்காக. பரமாத்மா எங்கேயாவது வானிலை வந்து கார்பன் எமிஷனை பற்றி எல்லாம் பேசுகிறாரா? அங்கே பரமாத்மா என்ன சொல்ற, புஷ்பக விமானம்னு ஒன்று இருக்குன்றார் சத்தியுகத்தில். ஓகேவா? அது எப்படி ஓடுது, எப்படி இயங்குது, ஃபுல் அண்ட் ஃபுல் சோலாரில் இயங்குதா தெரியாது. புஷ்பக விமானம்னு ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காரு தவிர அது எதில் இயங்குதுன்னெலாம் பரமாத்மா சொன்னது கிடையாது. ஓகே. அப்புறம் இன்னைக்கு பூமியில் மனிதர்கள் நிறைய பேர் இறக்கிறதுக்கு காரணம் வந்து கொசு தான். மலேரியா இருக்கட்டும், டெங்கு இருக்கட்டும், இப்படி பல நோய்கள் வர்றதுக்கு காரணம் இந்த கொசு தான். பரமாத்மா வானில ஒரு கேரண்டி கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு? சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலும் கொசு இருக்காது. கொசு மட்டும் இல்லை, மனிதனுக்கு தீங்கு கொடுக்கக்கூடிய எந்த விலங்கும் இருக்காது. பாம்பு இருக்காது, தேள் இருக்காது, பூரான் இருக்காது, இதெல்லாம் இருக்காது. எப்படி இருக்காது நமக்கு தெரியாது. நமக்கு கொஞ்சம் அறிவால யோசிச்சு பார்க்கும்போது சில விஷயங்கள் தெரியுது. இப்போ கொசு அழிக்கிறதுக்கு பிலடெல்பியால ஏற்கனவே நிறைய வீடியோல சொல்லியிருக்கோம், லேப்ல கொசு தயாரிக்கிறாங்க. ஆம்பளை கொசுக்களை நிறைய 2 லட்சம் கொசுக்களை வந்து மார்க்கெட்டில் விடுறாங்க. இது பெண்களோட இனம் இதை சேர்ந்து அது இனிமே பிறக்கிறதெல்லாம் ஆணாக தான் இருக்கும். ஒரு கொசுவோட வாழ்க்கை வந்து 24 ஹவர்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? இறந்துடும். பெண்களே இல்லை, பெண் கொசுக்களே இல்லைன்னா என்ன ஆகிடும்? ஒரு காலத்தில் இல்லாமல் போயிடும். அப்போ இந்த கொசுவை வந்து ஆண் கொசுக்களையே எல்லா இடத்துலையும் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அவங்க 2 லட்ச ரூபா இது பண்ணாங்கல்ல, அப்புறம் எல்லா நாட்டுக்கும் இந்தா பிடிச்சிக்கோ, நீ ஒரு 2 லட்சம், நீ பிடிச்சிக்கோ, அவங்கவுங்க ஊரில் கொடுத்தாங்கன்னா அந்த ஊரில் இருக்கிற கொசுலாம் காணாமல் போயிடும். அதே மாதிரி இப்போது நான் வேற ஒரு விஷயம் ஞானம் மரணம் பண்ணதில் இப்போ கேள்வி என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது விநாசம் ஆயிடுச்சு, சத்தியுகம் திரேதாயுகம் பாரதத்தில் டெல்லியில் நடக்குது. அங்கே கொசு இல்லை, பாம்பு இல்லை, தேள் இல்லை, பூரான் இல்லை, இந்த மாதிரி எதுவுமே மனிதனை பாதிக்கக்கூடிய எதுவுமே இல்லை அப்படின்னா அது 100க்கு 100 அழிஞ்சிச்சுன்னா துவாபரிகத்துலேருந்து அப்போ எப்படி எங்கே வரும், எப்படி வரும் அப்படின்றது என்னுடைய புரிதல் சொல்கிறேன். இந்த ஜீவராசிகள் எல்லாம் என்ன ஆகும் இருக்குன்னா, இப்போ பாம்புன்னு வச்சுக்கோங்களேன், அமேசான் ஒரு காடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காட்டில் வந்து இந்த பாம்புகள் இன்றைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். விநாச டைம்லையும் பாரதத்தில் நடக்கும் போதும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது அங்கே இருக்கும். நாம எங்கே நடக்கும்? பாரதத்தில் நடக்கும். பாரதத்தில் தான் அதெல்லாம் இருக்காது, அது அந்த இடத்துல இருக்கும், அது அதே ஏரியாவில் இருக்கும். அது புதுசாக இங்கே இந்த இடத்துக்கெல்லாம் வராது.
துவாபர கலியுக காலங்களில் துவாபர கலியுகம் உலகம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி மனிதன் அந்தந்த ஊருக்கெல்லாம் போக ஆரம்பிக்கும் போது மனிதன் அங்கே ஒரு பாம்பை பார்த்தான்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்கேன்னு சொல்லி 4 ஊருக்கு அனுப்பி வைப்பான். அப்படி தான் உலகம் ஃபுல்லாக எல்லா பாம்பும் வந்திருக்கும், உலகம் ஃபுல்லாக தான் எல்லா கொசுவும் வந்திருக்கும், இப்படி தான் எல்லாம் வந்திருக்கும். புரியுதுங்களா? கடைசி விநாசன் டைமில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கும். பரமாத்மா என்ன சொல்கிறாருன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அரிசி, பருப்பு இதெல்லாம் மனிதன் சாப்பிட்றதுக்கு தேவையில்லை. அதே மாதிரி எல்லா ஜீவராசிகளும் ஒன்று ரெண்டு பேராவது ஒரு ஆண் பெண்ணுன்னு தேவைப்படுது இல்லை, இதெல்லாம் வந்து காக்கப்படும் அப்படின்றார். அப்படிதான் சத்தியகுந்திர இதெல்லாம் வருது அது. புரியுதுங்களா? ஸோ அந்தந்த எப்படி அரிசி பருப்பெல்லாம் பாதுகாக்கப்படுது, விதைகளெல்லாம் பாதுகாக்கப்படுது, இந்த இயற்கை நம்ம சிஸ்டம் ட்ராமாவில் இருக்கும். அதனால தான் நம்ம சத்தியுகத்தில் அரிசி பருப்பெல்லாம் நமக்கும் கிடைக்குது. அழியும் போது எல்லாம் அழிஞ்சிடுதுன்னா அந்தந்த ஜீவராசியில் மனிதர்களை பாருங்களா, 10-20 லட்சம் பேர் இருப்பாங்க சத்தியுகத்திர இதகத்தில் போகிறதுக்காக டெல்லியில் விநாசன் டைமில் இருப்பாங்க. அதுலேருந்து தான் மனித இனம் திரும்ப வரும். அதே மாதிரி எல்லா ஜீவராசிகளையும் ஒரு பேர் ரெண்டு பேராவது இருக்கும் அடுத்த கல்பத்துக்கு தேவையான மாதிரி. சரியா? ஸோ நம்ம எதுக்கெல்லாம் கவலைப்படுறோமோ அதெல்லாம் பரமாத்மா பெரிய விஷயமாவே எடுத்தது கிடையாது, சீரியஸாகவே சிந்திச்சது கிடையாது. எந்த வாணியிலும் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதும் கிடையாது. நம்ம அதை பற்றி தான் மறுபடியும் உடச்சுன்னு இருக்கும். இப்போ நம்ம எவ்வளோ பேசணும் தெரியுமா? OzoneLayer ஐ பற்றி பேசணும், பிளாஸ்டிக்கை பற்றி பேசணும், குளோபல் வார்மிங்கை பற்றி பேசணும், ஏர் பொல்யூஷனை பற்றி பேசணும், கார்பன் எமிஷனை பற்றி பேசணும், இந்த மஸ்கிட்டோ கொசுவை பற்றி பேசணும். இதெல்லாம் நம்ம வருத்தப்பட்டுன்னு இருக்கோம். ஆனால் பரமாத்மா வாணியில் எங்கேயுமே இதை பற்றியெல்லாம் பெருசாக ஃபீல் பண்ண மாதிரியே கிடையாது. ஏன்னா சத்தியுகத்தில் இந்த பிரச்சனைலாம் ஒன்றும் வரப்போகிறது இல்லை. இதுக்கு எல்லாத்துக்கும் சொல்யூஷன் அவர்கிட்ட இருக்குது. ஸோ படைச்சவர்கிட்ட எல்லா சொல்யூஷனும் இருக்கும்போது நம்ம ஏன் தேவையில்லாமல் மண்டப்பட்டு உடைக்கணும்? அதனால தான் சொல்கிறோம், இந்த நாடகத்தில் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. இந்த நாடகம் ஒரு வாட்டி இல்லை, ரெண்டு வாட்டி இல்லை, எத்தனையோ கோடி வாட்டி நடந்தாச்சு. இனி எத்தனையோ கோடி வாட்டி நடக்க போகுது. இல்லை ஏதோ ஒரு புது ப்ராப்ளம் இருக்குது, அதை ஃபிக்ஸே பண்ணாமல் விட்டுட்டாரு அப்படின்றது கிடையவே கிடையாது. இது எல்லா கல்பத்திலும் ரிப்பீட் ஆக போகுது. நமக்கு இந்த நேரத்தில் யோசிக்கும் போது அதுக்கு ஆன்சர் இல்லாத போது நமக்கு டென்ஷனாக இருக்குது. ஆன்சர் தெரிஞ்சவர் மேலே உட்காந்து கூலாக உட்காந்துருக்கிறாரு. சரியா? ஸோ அதனால் இந்த ட்ராமாவில் நம்ம எதுக்குமே கவலைப்பட தேவை இல்லை. வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, நீங்கள் எதுக்காக கவலைப்படுறீங்க? கவலைப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. நீங்கள் எதுக்காக கவலைப்படுறீங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கு விடை தெரிஞ்சால் நான் பதில் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். ஓகேவா? ஓகே, ரெண்டு தகவல். நான் வீடியோவில் சொல்கிறேன் இல்லையா, நான் 15 வருஷம் ஆயிடுச்சு, 15 வருஷம் ஆயிடுச்சுன்னு. ஆக்சுவலாக இன்னையோட நான் 16வது வருஷம் முடிக்கிறேன். ஓகேவா? ஸோ இத்தனை வருஷம் கடந்து வந்திருக்கேன், ரொம்ப சந்தோஷம். இந்த 16 வருஷமும் இறைவன் கூடயே இருந்திருக்கிறேன். என்னதான் சண்டை ஆனாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்கிறேன். இந்த 4 விஷயம் பண்ணிட்டு இருக்கேன். அமிர்த வேலை, வாணி, ஸ்ரீமத் சேவைன்னு சொல்லிட்டு நானும் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன். இதே மாதிரி கண்டினியூஸாக போகணும் சரீரம் விட்டுற வரைக்கும் அப்படின்றது தான் சின்ன ஆசை. ஓகே, அடுத்த ஒரு தகவல் என்னென்னா, இன்று எங்களுடைய அம்மாவோட, ஏன்னா லௌகீக அம்மாவுடைய 75வது பிறந்த நாள் நினைவு நாள். ஆக்சுவலாக என் அம்மா இப்போ இல்லை இல்லையா? ஸோ இன்றைக்கி அவங்கள நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நான் நானாக இருக்கிறதுக்கு காரணம் எங்கள் அப்பா அம்மா தான். எங்கள் அப்பா வந்து நிறைய ராமாயண மகாபாரத கதையெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறார். அதுதான் நான் தெரிஞ்ச யூடியூப் வீடியோலலாம் சொல்லியிருக்கிறேன். நான் இன்றைக்கும் ஒழுக்கமாக இருக்கேன் அப்படின்னா நல்ல குணங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கேன் எங்கள் அம்மா அந்த மாதிரி வளர்த்ததுனால தான். இன்றைக்கி அவங்கள நினைவு கூர்றேன். நீ வீடியோ பார்க்குற நீங்கள் யோகா பண்ணும்போது எங்கள் அம்மா ஆத்மாக்காக நினைவு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.